அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா மர்ர அல்ஹம்துலில்லாஹ். ஷாபான் மாசத்திலே இறுதி வெள்ளிக்கிழமை, இறுதி ஜும்மாவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நாமெல்லாம் அடுத்த ஜும்மாவில் நோம்பா நோம்பு மாதமாக இருப்போம். அப்போ அதனுடைய அதனுடைய சிறப்பான ஒரு வரவேற்பு ஜும்மாவாக உலக முஸ்லீம்கள் அனைவர்களும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹுர் ரமலான், மர்ஹபா மர்ஹபா பி ஷஹர் ரமலான் என்று வரவேற்பு செய்யக்கூடிய அனைத்து உலக முஸ்லீம்கள், பல லட்சம் கோடி மக்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இந்த ரமலானை வரவேற்று நாம் எல்லாம் இறுதி ஷாபானுடைய ஜுமாவை அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் வேகமாக நாம் எல்லாம் இன்று சலவாத்துகள் அதிகமாக சொல்லி சூர கவுஃபு சூறாவை ஓதி நேரமாக குளித்து நீயத்தோடு முதலாவது பள்ளிக்கு செல்லக்கூடிய இந்த ஜுமாவுடைய ஏராளமான சிறப்புகள் சௌபாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஜுமாவாக உலக முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் தருவானாக. வரக்கூடிய ஜுமாவிலிருந்து ரமலான் மாதங்களாக நாம் எல்லாம் எதிர்பார்த்து அடைந்தோம். அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையாக இருக்கிறான். ஏன்னு சொன்னால் முப்பது நாள் ரமலானுடைய நாள், முப்பது நாள், அதில் எழுநூற்றி இருபது மணி நேரங்கள் இருக்கிறது. எழுநூற்றி இருபது மணி நேரம், நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு நிமிடங்கள் இருக்கின்றன. ஒரு நிமிடத்தை போல நம்ம வந்து வீணாக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். நாற்பத்தி மூ நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு நொடிகளில் ஒரு நொடி கூட, எழுநூற்றி இருபது மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கூட, முப்பது நாளில் ஒரு நாள் கூட நம்ம வீணாக்காமல் அந்த ரமலானை பரிபூர்ணமான முறையிலே, தக்குவாவான முறையிலே, இஹ்லாஸான முறையிலே எல்லா நோன்பு நோற்று, எல்லா தராவியை தொழுது, அதிகமான குர்ஆன்களை ஹத்தம் செய்து, தான தர்மங்கள் செய்து, தஹஜ்ஜத்துகளை தொழுது, அதிகமான சலவாத்துகளை ஓதி, நம்மெல்லாம் அதிக அதிகமான மக்களுக்கு உதவி உபகாரங்களை செய்து, இஃப்தார் உணவு அதிகமான நபர்களுக்கு கொடுத்து, அது மாதிரி எல்லோரிடத்திலும் சகவாசமாக தன் சந்தோஷமாக புன் ஒருவரோடு புன்முறு சந்தோஷ முகத்தோடு எல்லா நபர்களிடத்திலையுமே நம்ம சந்தோஷத்தோடும் நல்ல முகப்பத்தோடும் அந்த ரமலானை அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானா. ஆமீன்.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மாதத்தை நாம் எல்லாம் காத்திருக்கிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் ஆறு மாதம் முன்னதாகவே எதிர்பார்ப்பாங்க. ஆறு மாதம் அல்லாஹும் பல்லிகனா ரமதான் பல்லிகனா ஃபி ஹாதா ரமதான், அல்லாஹ் ரமதான் அடையக்கூடிய தௌஃபீக் வரு தருவாயா என்று ஆறு மாதம் முன்னதாகவே எதிர்பார்ப்பாங்க. ஆறு மாதம் ரமதானுக்கு பிறகு யா அல்லாஹ் ரமதானை கபூல் செய்வாயாக என்று நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் துவா செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரமதான். ஏன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு ரமதானை மாதிரி வேற எந்த ஒரு நாளும் கிடையாது. அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ கண்ணியம், அவ்வளோ மகு மகு மகுத்தான ஒரு அல்லாஹ்வுடைய வேதம் இறங்கப்பட்ட, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கப்பட்ட மிக அற்புதமான மாதம் தான் ரமதான் மாதம். அப்போ தான் இங்கே வீடியோ பார்க்க போகிறோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் அந்த ரமதானை எப்படி நம்ம அந்த ரமதானை நம்ம வந்து அடைய வேண்டும், ரமதானை என்னென்ன செய்ய வேண்டும், ரமதானை எப்படி நம்ம வந்து ஆரம்பிக்கிறது, ரமதானில் நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருடைய அனை துவாக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, ஆரோக்கியத்தை தருவானாக, பர்க்கத்தை தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபரிஹ பிதுஹூலி ரமலான் ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு ஃபின்னார் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ரமலானை எதிர்பார்க்கும் ஜும்மாவாக நாம் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வே இந்த ஜும்மாவுடைய நாளில் பெருநாளுடைய சிறப்பு, ஹஜ்ஜுடைய சிறப்பு, ஒட்டகம் குர்பான் ஆடு மாடு குர்பான் கொடுத்த நன்மை, மலக்குமார்கள் அவங்களுக்கு கிதாபில் பதிவு செய்யக்கூடிய ஒரு நன்மை, எல்லா சௌபாக்கியங்களும் இந்த ஜும்மாவுடைய பர்க்கத்தை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். புனிதமான ரமலானை நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்போ அந்த நாம் அந்த எதிர்பார்ப்பில் அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமாக நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம அந்த மாதத்தை நம்ம வரவேற்பு செய்தால் அதை நம்ம வந்து சந்தோஷமாக எதிர்பார்க்கணும். இன்னும் சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க, இன்னும் ஒரு நாள் புதன்கிழமை வியாழக்கிழமை நோன்பு பிறப்பா பார்க்குறோமே, ஒரு நாள் கிடைச்சா நம்ம என்ன ஒரு அடுத்த வேலையை முடிப்போம், கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் நம்ம அடுத்த நாள் நோம்பா அது பரவாயில்லையே, அந்த நோன்பு முதல் நோன்பு நம்ம சக்கூடிய நாள் பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நோன்பு இருக்கும், நாளைக்கு நோன்பு வந்தால் போதும், நாளைக்கு நோன்பு வந்தால் போதும், இப்படி ஒரு மனுஷனுடைய அங்கலாப்பு செய்யக்கூடியவங்கள பார்க்குறோம். பரவாயில்ல, இன்னைக்கு நோன்பு நாளைக்கு நோன்பு இல்லாட்டி நம்ம இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிக்கலாம், அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஹதீஸை பாருங்க சகோதரர்களே, தாய்மார்களே, கவனிச்சு பாருங்க. யார் ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ஃபரிஹ பி துஹூல் ரமலான், சந்தோஷமாக ரமலானை யார் எதிர்பார்க்குறாங்களோ, இந்த புலம்பாம நாளைக்கு ரமலான் இல்லாட்டி நம்ம இன்னும் வேலையெல்லாம் முடிக்கலாமே அப்படின்னு சொல்லி புலம்பாம, நாளைக்கு ரமலான் ஆகக்கூடாதா, நாளைக்கு ரமலான் ஆகக்கூடாது என்ன சந்தோஷமா அவங்க எதிர்பா அவங்க வந்து அதை சந்தோஷப்படுத்தி அதை எதிர் அந்த மெஹமான எதிர்பார்த்தாங்கன்னு சொன்னால், அர்ரம் அல்லாஹ் அவங்களுடைய அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். ஆனால் எனவே நம்ம கூடிய சீக்கிரமாக இல்லங்களை உள்ளங்களை எல்லாம் நல்லா தூய்மைப்படுத்த வேண்டும். ரமலான் வருகிறது, புனிதமான ரமலான் வருகின்ற பொழுது நம்ம எல்லாம் நினைச்சு கூடி என்று சொல்லக்கூடிய சுத்தமான வீடுகள்லாம் பரிசுத்தப்படுத்துவது, அதாவது சாம்பிராணி புகை போட்டு அத்துக்களை போத்தி பூசி நறுமணம் கமலக்கூடிய வீடுகளாக, ஆனால் மலக்குமார்கள் ரஹமத் தரக்கூடிய வீடுகளாக, அந்த ஒற்றை அடித்து குப்பை கூட்டி அந்த ஃபோட்டோக்களை மாட்டி நாய்களை உட்கார வச்சு இந்த மாதிரி வீடு இல்லாமல், ரமலான் ஒரு மெஹமான் வர்றாங்க, ஒரு விஐபி ஒரு ஒரு பிரதமரே வர்றாரு, என்னது ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடியே அப்படியே கோலாகலமாக வீதிகளை அல அலங்காரப்படுத்துகின்றார்கள். அப்போ அது ஒரு ஒரு பிரதமருக்கே அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனே இறங்கி வரக்கூடிய, அவனே கூலி தரக்கூடிய, குர்ஆன் இறங்கக்கூடிய, அத்தனை நபிமார்களுக்கும் வேதங்கள் இறங்கப்பட்ட, ஆயிரம் மாதத்தோட சிறப்பு கூடிய ஒரு ராவு இறங்கக்கூடிய பொறுமையின் மாதம், ஏழையின் மாதம், ஜக்காத்து மாதம், தெராவியின் மாதம், அவ்வளோ மகமிக்க மாதம் உலகத்தில் யாருக்குமே எந்த மும்மத்துக்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஷஹூர் ரமலான் நம்ம நோக்கி வருகிறது. மர்ஹபா மர்ஹபா என்று எல்லோரும் அதை வரவேற்பு செய்யக்கூடிய நேரத்திலே நம்ம எல்லாம் வீடுகளில் இல்லங்களை எல்லாம் நம்ம சுத்தப்படுத்தி நறுமணங்களை கமல வைத்து அப்படியே வாரக்கூடிய ரஹமத்தை பெறக்கூடிய வீடுகளாக ஆக்க வேண்டும். மஹல்லாவாசி பள்ளிவாசல் எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும், நறுமணம் கமல வைக்க வேண்டும். அது மாதிரி அக்கம் பக்கம் எல்லாம் நம்ம சந்தோஷமா கலகலப்பா நம்ம முகம் முகம் புருவலோடு சந்தோஷத்தோடு புன்னகையோடு நம்ம வரவேற்கணும். எல்லா எல்லா நண்பர்கள் சொந்த பந்தம் பேசுறது இல்லாமல் சலவாத்துகளை நம்ம அதிகப்படுத்தி சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லோரும் பார்க்கக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் சந்தோஷத்தை படுத்தி சலாத்தை நம்ம பகிர்ந்து முசாஃபா மானாக்க செய்து உள்ளங்களை இல்லங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்துவது? நம்மெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலதீம் தௌபாக்களை சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமான ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வஇன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இப்படி தௌபாவுடைய துவாக்களை அதிகப்படுத்தி, இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி, ஸலவாத்துகள் ஓதி உள்ளத்தை என்ன செய்யணும்? அப்படியே சுத்தப்படுத்தணும். தௌபாக்கள் அல்லாஹ்ட்ட கேட்கணும். சுத்தமாக குளித்து உள்ளத்தை சந்தோஷப்படுத்தி, இல்லத்தை சந்தோஷப்படுத்தி, ஆடைகளை ஒரு நல்ல சந்தோஷமாக ஆடைகளை உடுத்தி, அத்துகளை பூசி, சு சுமாக்களை நம்ம போட்டு உள்ளங்களையும் இல்லங்களையும் அப்படியே குதூகலமாக்க வேண்டும். இன்னும் ஒரு ஒரு மூணு நாள் நாளில் தான் இருக்குது. புதன் அல்லது வியாழக்கிழமை ரமதான் நமக்கு வந்துவிடும். அது அடுத்த ஜும்மாவில் ரமதானாக இருக்கும். அல்லா இடத்துல அதிகமான துவா செய்ய வேண்டும். நம்ம நம்ம பார்க்குறோமா இல்லையா? இந்தோனேசியாவிலே சுபு தொழுகையில இமாமும் தொழு வைக்கிறாரு, சுஜூதில் படுத்துக்கிட்டே அல்லாஹ் அப்படியே மௌத்தாகி விடுகிறார். மனிதனுடைய நிலைமை திடீர்னு நம்ம ஒன்றாவது நோம்புடைய காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஒரு ஆக்சிடென்ட் அல்லாஹ் காப்பாற்றட்டும். மனிதனோட நிலைமை அப்படித்தான் இருக்குது. யாருக்கு என்ன நடக்கும் சொல்ல முடியாது. எனவே அந்த ரமலானை நம்ம ஆரோக்கியமான முறையில் அடைவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துவா சொல்லி சொல்லி கற்றுத்தந்தாங்க. அந்த துவா நம்ம அதிகமாக ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபிய ஃபித்தீன் வத்துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபிய. அல்லாஹுவே, எல்லா பாவங்களையும் மன்னித்து ஆரோக்கியத்தை தந்து இம்மை மறுமையிலே எங்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை தருவாயா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபிய ஃபித்தீன் வத்துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அழகான துவாவை அதிகப்படுத்துவது. ஆரோக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நாம் ரமதானுடைய முதலாவது தராவியை தொழுகணும், நோன்பு வைக்கணும். நமக்கு அந்த நோன்புடைய சிறப்புகள் ஏராளமாக அந்த நம்ம நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த முதலாவது பெற பார்க்குறோம். முதலாவது பெற ஷாபானுடைய கடைசி நாள் அசர தொழுகை, ஷாபானுடைய கடைசி அசர். மாரிப் என்ன ஆகுது? மாரிப் அப்படியே ரமதான் ஆகுது. இப்போ அந்த ஷாபானுடைய கடைசி அசர் நேர தொழுகை ஒரு தொழுகை தொழுதா என்னது? அந்த ஒரு தொழுகை நம்ம தொழுகிறோம். ஆனால் அந்த மாரிபு ரமதான் பெற பார்த்துட்டோம். பெற பார்த்த உடனே அந்த மாரிபு தொழுகை எழுபது ஃபரதுடைய நன்மை அல்லா தான் தர்றான். பாருங்க, ஒரு வாங்கு தான், ஒரு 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 ரெண்டு மணி நேரம் தான் வித்தியாசம். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. ஷாபானுடைய கடைசி நாள் அசர் தொழுகை, மாரிபு தொழுகிறோம் நோம்புல, பிறைய நோன்பு பிறைய பார்த்து மாரிபு தொழுகிறோம். அசரில் தொழுதுட்டோம், மாரிபு தொழுகிறோம். மாரிபு தொழுது தொழுதான் எழுபது ஃபரது தொழுத நன்மை. மாரிபுல சுன்னத்து தொழுகிறோம், ஃபரதுடைய சுன்னத்து ஃபரதுடைய நன்மை. மாரிபுல யாசின் ஓதுறோம், அவன் கணக்கில்லாத நன்மை. நோன்பு வைக்கிறோம், கூலி அவனே தர்றான்.
ஆனால் அஜிசி பிஹி, அந்த கூலி அவனே தர்றான். அது எவ்வளோ கூலி சொல்ல முடியாது. எனவே தான் ஐம்பது வயசுல ஒருத்தர் வாழ்கிறார், ஐம்பத்தோரு வயசுல ஒரு வாழ்கிறார், அவர் இறக்கிறான்னு சொன்னால் ஃபஸ்ட்டு யார் சுவனம் போவாங்கன்னு சொன்னால் ஒரு வயசு அதிகமாக இருக்கிறவங்க தான் முதலாவது சொர்க்கம் போவாங்களாம். ஷஹீதானவங்க ஷஹீதானவங்க விட முன்னாடி ஒரு வருஷம் இருந்து மௌத்தானான்னு சொன்னால் ஷஹீதை விட முதலாவது ஒரு வருஷம் அதிகமாக இருந்து மர மௌத்தா போனவங்க முதலாவது சொர்க்கம் போகிறாங்க. காரணம் என்ன கேட்குறாங்க, ஒரு வருஷம் நோன்பு வச்சாங்களா இல்லையா என்று காரணம் சொல்கின்றார். அப்போது ஒரு நோன்பு, ஒரு மாதத்துடைய ஒரு வருஷம் நோன்பு எவ்வளோ மாற்றங்களை தெரியுது பாருங்க. அப்போ நமக்கு பத்து வருஷம் நோன்பு வச்சது, இருபது வருஷம், ஐம்பது வருஷம் நோன்பு வச்சவங்கெல்லாம் எவ்வளோ நன்மைகள் நம்ம அடைந்துட்டோம். எவ்வளோ அல்லாஹ்வுடைய நமக்கு அந்தஸ்து தரலாம், நம்மளை சுத்தப்படுத்துகிறான், பாவங்களை மன்னிக்கின்றான், நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், நம்முடைய தர்ஜாக்களை உயர்த்துகின்றான். ஐம்பது வயசு அறுபது வயசு தான் நம்முடைய ஆயுசுன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் வாழ்ந்த நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த நோன்பு காலம் மூலியமாக தர இருக்கிறான். லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்குரிய ஒரு இரவு அல்லாஹ் தஆலா தரலாம். ஆயிரம் மாதம் எண்பத்தி நாலு வருஷம் இபாதத் செய்த நன்மை அந்த லைலத்துல் கத்ர் அவருடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரலாம். அது மாதிரி தராவிய தொழுகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை இறக்கி அந்த மாதத்துல தான் இறக்குறான். குர்ஆன் இறக்கக்கூடிய ஷௌ ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த ஷஹர் ரமலான் மாதத்துல குர்ஆன் நம்ம இறக்கணும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை நம்ம தராவியால ஓதுறோம் ஓதுறோம் எக்கச்சக்கமான அந்த சுன்னத்தான தொழுகை ஃபரதுடைய அந்தஸ்து வருது. குர்ஆனை தொழுகையில் ஓதுனா சாதாரண தொழுகுனா நூறு நன்மை, தொழுகையில் ஓதுனா லட்சக்கணக்கான நன்மை. இவ்வளவு மாற்றங்கள் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ரமலான் நம்மெல்லாம் அடைவதற்கு என்ன ஃபஸ்ட்டு செய்யணும்? நிறைய பார்த்தோன்னே அல்லாஹ் ஜல்லஷானு சந்தோஷமாக என்ன செய்யணும்? அல்லாஹும்ம அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்ல வ அலைனா பில் அம்னி வல் ஈமானி வ சலாமத்தி வ தௌஃபீகி ரப்புனா வ ரப்புக்குல்லா ஹிலாலும் ருஷ்தம் வ ஹைர் என்று சொல்லக்கூடிய அந்த பொறையுடைய துவாவை ஓதி சந்தோஷமா அந்த நாளை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்துல ரமலானுக்காக வேண்டி அழகான மெஹமான நம்ம வந்து என்ன செய்யணும்? ஆதரவோடு அதை வரவேற்கணும். வரவேற்று அந்த எல்லோருக்கும், உலக முஸ்லிம் எல்லோருக்கும் ஆரோக்கியத்துடனே மனநிம்மதியுடனே நம்ம என்ன செய்யணும்? வேலை வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வேலை வாய்ப்புகளை தான் குறைக்கணும், நோன்பு விடக்கூடாது. நிறைய சகோதரர் என்ன செய்கின்ற என்ன செய்கின்றார்கள்? வேலை செய்ய முடியல, என்னால் நோன்பு வைக்க முடியலன்னு சொல்லக்கூடாது. வேலை நம்ம வருஷம் பூரா செய்கிறோம். ஒரு மாதம் நோன்பு தான் நமக்கு முக்கியம்.
அடுத்த அடுத்த மாதம் நோன்பு வைக்க முடியாது. நோன்பு வச்சா அது நன்மை கிடையாது. வேலை போனால் செஞ்சுக்கலாம். வேலை எவ்வளோதான் செஞ்சால் நம்ம வந்து நம்முடைய நம்முடைய புலம்பல் தீரப்போவதில்லை. ஆனால் நம்ம நம்முடைய என்ன நட்டமாகுது? நம்முடைய நோன்பு தான் நட்டமாகுது. எனவே நம்ம நம்ம அழகான முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள்லாம் இந்த நோன்பு ஆறு மாதம் முன்னையே எதிர்பார்த்து அந்த மாதத்தை அடையக்கூடிய அந்த தௌஃபீக் அவங்க வழங்கினாங்கன்னு சொன்னால் அவ்வளோக்கு அவ்வளோக்கு அந்த நோன்பு தான் அவங்களுக்கு முக்கியம். வேலை முக்கியம் கிடையாது, குடும்பம் முக்கியம் கிடையாது, நம்முடைய எந்த ஒரு துனியாவுடைய இதுவும் முக்கியம் கிடையாது. நமக்கு வந்து முக்கியம் நோன்பு தான். அந்த நோன்புக்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனையுமே நம்ம விளக்கிடணும். அது குடும்பம் தடையாக இருக்குதா விளக்கிடணும், நமக்கு வேலை தடையாக இருக்குதா விளக்கிடணும், நம்ம ஏதாவது பிரச்சனைகள் நம்மளுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்குதா விளக்கிடணும். எல்லாமே விளக்கிட்டு நோம்பு மாதம் பூராவுமே என்ன செய்யணும்? நோம்பாகவே நம்ம கழித்து அந்த தராவியை தொழுது குர்ஆன் ஓதி அந்த நோம்பை அடையக்கூடிய தௌஃபீக்கு தான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மனிதனுக்கு அடையலாம். நிறைய பேர் அந்த ஒரு மாதம் உம்ராக்கு ஏன் போகிறாங்க? எல்லாத்தையும் விட்டு விட்டு, வேலையை விட்டு, குடும்பத்தை விட்டு, அனைத்து விட்டும் என்ன செய்கிறாங்க? உம்ராவுக்கு போகிறாங்க. உம்ராவுக்கு பல லட்சம் பேர்கள் உம்ராவில் ஹஜ்ஜை விட கூட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க. உம்ராவுக்கு ஏன் போகிறாங்க? அவ்வளோ செலவு. மற்ற நேரம் உம்ரா செஞ்சால் ஒரு அமௌண்ட்டு, அந்த அந்த ரம்ஜானில் உம்ரா செல்லக்கூடியவங்களுக்கு டபுள் மடங்கு காசுகளை கொடுத்து ஏன் போகிறாங்கன்னா அதை அப்படியே ஒதுக்கிடுறாங்க. ரமதான் பூராவுமே உம்ரா அந்த மக்கா மதீனாவில் போய் மக்காவில் போய் நம்ம நோன்பு வச்சு நம்ம ஈபா செய்து அதையே கழிக்கணும். ஈத்திகாஃப் ஏன் பத்து நாள் இருக்காங்க? அப்படியே ஒதுக்குறாங்க. மற்றதெல்லாம் விளக்குறாங்க, துனியா விளக்குறாங்க, வே வேலை சுமைகளை விளக்குறாங்க, நம்முடைய பிரச்சனைகளை விளக்குறாங்க, எல்லா தொல்லையும் விளக்குறாங்க. அதனால தான் ஜக்காத்தெல்லாம் முன்னையே கொடுத்து விட்டு ஏழை எளியோருக்கெல்லாம் எல்லாம் முன்னே கொடுத்து விட்டு பள்ளிவாசலில் ஒதுங்கிடுவாங்க, இபாத்தில் மூழ்கிடுவாங்க. இமாம் பெருமக்கள்லாம் ஹத்தமுல் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவாங்க. பகல் ஒரு குர்ஆனு, ஒரு இரவு ஒரு குர்ஆனு நோன்பு வச்சு இந்த நோம்புலேயே கழிச்சு கொள்வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபா பெருமக்கள் இமாம் பெருமக்கள் எப்படி நோன்பு கழித்தாங்களோ, நோன்பு அடைந்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நோன்பை வரவேற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் ஆரோக்கியத்துடனே மன நிம்மதியுடனே பர்க்கத்தான முறையிலே ரமலானை முப்பது நோன்பு நோன்பு வச்சு தராவிய தொழுது குர்ஆனை ஓதி அந்த மாதத்தை ஆரோக்கியமான முறையிலே உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த உரிவானாக. போர்க்காலங்கள் இல்லாத, விபத்துகள் இல்லாத, காய்ச்சல்கள் இல்லாத, வைரஸ் காய்ச்சல்கள் இல்லாத, கடன் இல்லாத, கவலை இல்லாத, அனைத்து வேலையை வெட்டி வேலை அதிகமான கஷ்டமான வேலை இல்லாமல் நல்ல முறையிலே அந்த மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடையக்கூடிய தௌஃபீக்கை உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் தந்து முஸ்லீம்கள் ஒன்றுபடுத்து ஒன்றுபட்டு போ போர்கள் இல்லாமல் பல பிரச்சனைகள் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைதி காத்து அந்த மாதமே சபூரின் மாதமே, குர்ஆன் இறங்கியக்கூடிய மாதமே, தராவியன் மாதமே, ஏழையின் மாதமே, பொறுமையின் மாதமே, ஜக்காத்தின் மாதமே, ஈத்திகாஃபின் மாதமே, ரஹமத்தான மாதமே, பரக்கத்தான மாதமே, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு மாதமே, வருக வருக, அஸ்ஸலாமு அலைக்க யா ஷஹு ரமலான் என்று சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.